வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படிம்பாங்க. ஆக நம்ம தெனை வச்சுச்சா தெனை தான் வரும். தர்மம் தன்னை மட்டும் காக்கிறது இல்ல, தம் வம்சத்தையே காக்கும். தர்மம் தலை காக்கும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? பொதுவாக வந்து அதாவது ஆணவம், கன்மம், மாயை, காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை.
பாருங்க.
மனசு என்ன தெரியுமா தோணும்? ஒரு புடவை தான் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு, எனக்கு ஒரே ஒரு புடவை கொடுத்துருக்காங்களே, இன்னும் நாலு கொடுத்தாதான் என்ன? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, நம்மளோட கர்மா குறைவதை எப்படி கண்டு கொள்வது, எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்றதான் தலைப்பு. பொதுவாக வந்து பாருங்கம்மா, ஒரு கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, இதை விஞ்ஞானபூர்வமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டன் சொல்லியிருப்பார். For each and every action there is an equal and opposite reaction அப்படின்னு. இங்கே ஒவ்வொரு நம்ம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கான பிரதிபலன்கள் அப்படின்றது வரதான் செய்யுது. நல்லது செஞ்சால் நல்லது வரும், கெட்டது செஞ்சால் கெட்டது வரும். அதை தான் வந்து பெரியவங்க ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படிம்பாங்க. ஆக நம்ம தெனை வச்சுச்சா தெனை தான் வரும். நம்ம வினையை விதைச்சோம் அப்படின்னா அந்த வினையை நம்ம அறுத்தே தீரணும். உப்பு குடிச்சவன் உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சுதானே ஆகணும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த கர்மா கரையணும் அப்படின்னாலே நம்ம பெருசாக வந்து தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம். ஆஹ் இதுல வந்து தர்மம் அடங்கிடும், தானம் அடங்காது. தானம் நான் எதிர்பார்த்து செய்யறேன், எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறது தர்மம். தர்மம் அடங்கிடும். தர்மம் தன்னை மட்டும் காக்கிறது இல்ல, தம் வம்சத்தையே காக்கும். தர்மம் தலை காக்கும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? பொதுவாக வந்து பாருங்க, நம்ம இந்த கர்மானா என்ன, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் கடவுள் கொடுக்கக்கூடிய கூலி, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கூலி, இதுதான் வந்து கர்மா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கர்மா அப்படின்றது வந்து பாருங்க பொதுவா மூணு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சஞ்சித கர்மா அப்படின்னா நம் முன்னோர்கள் செய்த கர்மத்தினால், பாப செயல்களினால் வரக்கூடிய ஒரு பிரதிபலன்கள். நம் முன்னோர்கள், நான் எதுவும் பெருசா பாவம் செய்யலீங்க, செஞ்சேனா செய்யலையான்னு எனக்கு தெரியாது. எங்க முன்னோர்கள், எங்க தாத்தா வந்து பாருங்க கோயிலினோட சொத்தை ஏமாத்திட்டாரு. எங்க நாங்க ஜாதகம் பார்க்கும்போது உங்க முன்னோர்களோட ஒரு கர்மா உங்களுக்கு இருக்கு, கெட்ட கர்மா, அதனாலதான் நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. அது என்ன? அது சஞ்சித கர்மா. பிராப்த கர்மா. பிராப்த கர்மா அப்படின்றது வந்து பாருங்க, நான் பூர்வ ஜென்மத்துல பாபம் செஞ்சேன், அதனால நான் இப்ப அனுபவிக்கிறேன். இது சுய ஜாதகத்தை ராகுவும் கேதுவும் வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியும். ஒண்ணுல ராகு, ஏழுல கேது, ஒண்ணுல கேது, ஏழுல ராகு, அந்த மாதிரி ராகுனோட பாவத்தை வச்சு ராகு கேது வச்சு நம்ம என்ன பாவம் செஞ்சோம் அதையும் தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து ஆகாமிய கர்மா. ஆகாமிய கர்மா அப்படின்றது இப்ப நம் வாழும் காலத்துல எட்டு விதமான குரோதங்கள் சொல்லுவாங்க. ஆ அதாவது ஆணவம், கன்மம், மாயை, காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால, என்னோட பணம் இடுக்குனால, செல்வ செருக்குனால, ஞான செருக்குனால நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ புரிஞ்சோ புரியாமையோ செய்யக்கூடிய கர்மாக்கள், இதனால எனக்கு வந்து சேரக்கூடிய பாபம். ஆக இந்த மாதிரி பல விதம் இருக்கு கர்மால. இப்ப நான் எதனால செஞ்சேன்னு தெரியாது, எனக்கு வந்து நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துட்டே இருந்துச்சு. இப்ப நான் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறேன். முக்கியமா வந்து பாருங்க, யாருக்கும் எதிர்பார்க்காம நல்லது செய்யறேன். அப்பனாலே என் கர்மா கரைஞ்சிடும். எனக்கு நான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றேன், என் மகளுக்கு திருமண தோஷம் இருக்கு, ஒரு மூணு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என் மகளுக்கு இருக்க திருமண தோஷம்ன்றது மாறிடும் அப்படின்னு ஜோதிடர் சொன்னாரு. அதனால நான் செய்யறேன். அது கர்மா கரைவதற்கான ஒரு காரணமா அமையாது. அது மூலியமா நீங்க கர்மாவை குறைச்சிக்க முடியாது, பாவத்தை குறைச்சிக்கலாம் ஓரளவுக்கு. முழுசுமே கர்மா குறையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? எதிர்பார்க்காம நல்லது செய்யணும். எதிர்பார்க்காம நான் என்ன நல்லது செய்யலாம்? நம்மளால மனுஷங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காம நல்லது செய்ய முடியாது. நம்ம மனுஷ குணாதிசயம், எது செஞ்சாலும் அதுல ஆதாயம் கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு மனசு கணக்கு போட்டுட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பட்சிகளுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம், மிருகங்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம், உயிர்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம். இந்த பொதுவா அன்ன சிறந்தது, அதாவது தானத்திலேயே சிறந்தது என்ன தானம் அப்படின்னா அன்னதானம் அப்படிம்பாங்க. ஏன்னா மனுஷங்களுக்கு எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் இருக்குமா. உதாரணத்துக்கு இப்ப என்னையே கூட வச்சுக்கோங்க, எனக்கு யாராவது வந்து ஒரு புடவை கொடுக்குறாங்க, அம்மா நான் உங்களோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட நிறைய விஷயம் நான் செஞ்சு நான் நல்லா இருக்கேம்மா, அதனால உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடவை கொடுக்குறாங்க, ஒரு பட்டு புடவை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் மனசு என்ன தெரியுமா தோணும்? ஒரு புடவை தான் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு, எனக்கு ஒரே ஒரு புடவை கொடுத்துருக்காங்களே, இன்னும் நாலு கொடுத்தாதான் என்ன அப்படின்னு தானே தோணும் இல்லைங்களா? ஆக மனசு எது கொடுத்தாலும் வேணும் வேணும் வேணும்னு தோணும். ஆனா இதே அவங்க கூப்பிட்டுமா, உங்களால எனக்கு வந்து பாருங்க ஒரு பெரிய கோர்ட்டு பிரச்சனை முடிஞ்சிருச்சுமா, ரொம்ப சந்தோஷம், வாங்கம்மா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹோட்டல்ல எனக்கு அட ஒரு சாதாரண ஹோட்டல்ல கூட சாப்பாடு வயிறார வாங்கி கொடுக்கணும், அடடா போதும்மா இன்னும் வேணாம்மா அப்படின்றது சொல்லுவேன் இல்லைங்களா? இது என்ன வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன் நான், எல்லாருக்குமே அப்படிதான். அப்ப அந்த அன்னதானம் அப்படின்றது அதனாலதான் தானத்திலே சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அன்னதானத்துக்கு ஒரு உயர்ந்த ஒரு விஷயம், ஒரு பலன் இருக்கதான் செய்யுது. ஆனா அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் உயிர்களுக்கும் உணவு அப்படின்றது கொடுங்க அப்படின்றோம். அதையும் எதிர்பார்த்து நான் கொடுக்கக்கூடாது. எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும், நான் வாழ்க்கையில சேமமா வாழணும் சுபிக்ஷமா வாழணும் அப்படின்லாம் எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது. நான் பாட்டுன்னு போறேன் கொடுக்குறேன், கொடுத்தா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மா அழகா கரையும். ஒரு உயிர்களை காப்பாத்துறது, ஒரு உயிர்களுக்கு நல்லது செய்யறது, மத்தவங்க வாழும்போது அவங்க கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்காங்க, என்ன அறியாம நான் சந்தோஷப்படுறது, என்ன அறியாம நான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு புன்முறு புன்முறுவலா நான் வந்து சிரிக்கிறது. இது வந்து பாருங்க எத்தனை பேரால முடியும்? நிறைய பேரால முடியாது இல்லைங்களா? கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்காங்கன்னு இவங்க மட்டும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, என் புருஷனுக்கும் எனக்கும் மட்டும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கே அப்படின்னு வருத்தப்படுவோம். அவங்க பிள்ளைங்க அவங்க சொல் பேச்சு கேட்டு சந்தோஷமா இருக்குதுன்னா பரவாயில்ல, நல்ல சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு மனசு வேணும். அதுவே கர்மா கரைவதற்கான ஒரு எளிமையான ஒரு வழிமுறைகள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப கண் கர்மா என்னோட கெட்ட கர்மா கரையுது அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும்? அதுதானே கேள்வி இல்லையா? அப்ப அது அதுதானே தலைப்பு. எப்படி தெரியும் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா என் மனசு பதட்டப்படவே இல்லை, சஞ்சலப்படவே இல்லை, சலனப்படவே இல்லை. என் மனசு அப்படி நிசப்தமா இருக்கு, அமைதியா இருக்கு, என் மனசு தெளிஞ்ச நீரோட மாதிரி இருக்கு அப்படின்னாலே உங்க கர்மா கரைஞ்சிட்டு வருது, கரைஞ்சிடுச்சு பெரும்பாலும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, எனக்கு வந்து பாருங்க, படுத்த க்ஷணத்துல நான் தூங்கிடுறேன், என் கர்மா கரைஞ்சிடுச்சு. மூணாவது, எனக்கு இறை வழிபாடு நான் போய் செய்யறேன் அப்படின்னா எந்த தடங்களும் இருக்க மாட்டேங்குது, நான் பாட்டு இறை வழிபாடு செய்யறேன். அதுக்கும் மேல நான் இறை வழிபாடு செய்யும் போது விளக்கு நின்னு எரியுது, நின்னு எரியுது. நீங்க ஏதோ ஒரு மந்திரம் சொல்லும் போது விளக்கு நின்னு அப்படியே ஜெகஜோதியா எரியும், நேரா எரியும். காத்தே வந்து வீசுதுனாலும் அந்த அந்த விளக்கு வந்து பாருங்க இப்படி கொஞ்சம் கூட வந்து ஆசிலேட் ஆகாது, ஆடவே ஆடாது. அப்படின்னா உங்களோட கர்மா கரையுது, கரைஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். கரையுதுன்னு சொல்றதை விட கரைஞ்சிடுச்சு அப்படின்னே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் பூஜை பண்ணும்போது எனக்கு வந்து சில சில பல சந்தேகங்கள் இருக்கு. கௌலி வந்து சொல்லுது, சத்திய வாக்கு கொடுக்குது, இது நடந்துருமா அம்மா அம்பிகையே அப்படின்னு கேட்கிறேன். கௌலி வந்து நடந்துரும் கத்துது. அப்ப எனக்கு கர்மா கரைஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல எங்க வீட்டுல இருந்து வந்த பல பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல விலகிடுச்சு, கர்மா கரைஞ்சிடுச்சு. என் பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சே கேட்காம இருந்தாங்க. இப்ப பிள்ளைங்க அவங்க பாட்டுன்னு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க, தேமேன்னு இருக்காங்க, சிவனேன்னு இருக்காங்க. என்ன பெருசா வந்து பாத்தீங்கன்னா என் மனசை வந்து அவங்க காயப்படுத்துறதே இல்லை, கஷ்டப்படுத்துறதே இல்லை. என் கர்மா கரைஞ்சிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் என் மேல ரொம்ப பாசமா இருக்காரு. அட பாசமா இல்லைங்கம்மா, கல்யாணம் பண்ணும்போதே நாங்க அஷ்டமம். அப்ப என்ன பண்றோம், நாங்க வந்து அஷ்டமத்து ராசியை கல்யாணம் பண்ணிக்கணும். இப்ப எங்க வீட்டுக்காரர் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. என்னை பெருசா வந்து என்னை வந்து இடையூறு பண்றதே இல்லை, என்னை தொல்லை பண்றதே இல்லை, என்னை திட்டுறதே இல்லை, என் கூட சண்டை பண்றது சண்டை போடுறதே இல்லை. என் கர்மா கரைஞ்சிடுச்சு. அதுக்கும் மேல என் வீடுகளாண்டு என் வீட்டாண்ட வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் ஒரு உயிர் வந்து காத்துன்னு இருக்கு. ஒரு நாய் வந்து என் வாச என் வீட்டு வாசல்லையே படுத்துட்டு இருக்கு. என் கர்மா கரைஞ்சிடுச்சு. சிட்டுக்குருவி வந்து அழகா என் வீட்டுல கூடு கட்டுது, என் கர்மா கரைஞ்சிடுச்சு. எங்க வீட்டுல மீன் தொட்டியில மீன்கள் வாங்கி வைக்கிறோம், மீன்கள் ஒண்ணு கூட சாக மாட்டேங்குது, என் கர்மா குறைஞ்சிடுச்சு, கரைஞ்சிடுச்சு. ஆக இத்தனை விஷயங்களை வச்சு என் கர்மா கரைஞ்சிடுச்சு அப்படின்றத நான் கண்டுபிடிக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து பாருங்க, நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். கர்மா கரைவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வழிபாடு, வழிபாடை விட பெருசா சிறந்தது கிடையாது. அதுக்கும் மேல உயிர்களுக்கு உணவு, இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பாருங்க, இந்த கர்மானால பொதுவா ஒரு ஜாதகம் கஷ்டப்படுறாங்க, ஒரு ஜாதகர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலே மூணு விஷயத்தினாலதான். ஒண்ணு ஊழ்வினை கர்மம், இப்ப இருக்க கர்மம், இப்ப நம்ம பேசின கர்மம். இன்னொன்னு ஆபிச்சார தோஷம், செய்வின தோஷம். இன்னொன்னு வந்து பாருங்க பித்ரு தோஷம். மூணுத்தினாலதான் ஒரு ஜாதகர் கஷ்டப்படுறாங்க. அப்ப நம்மளுக்கு குடும்பத்துல கஷ்டம் அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்க எவ்வளவு எதனால கஷ்டப்படுறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கும் மேல அதுக்கான பரிகாரம் என்ன, பூஜை முறைகள் என்ன. பரிகாரம்னா ஒரு கோயில்ல போறது, ஒரு பெருசா வந்து யாகம் வளர்த்துறது, அது மட்டுமே இல்லைங்க, பூஜை முறைகளும் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி பலவிதமான ஜாதகர்களுக்கு என்னென்ன கடவுளை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மேன்மை கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் அப்படின்றத சொல்றோம். நல்லா வந்து பாருங்க, வாழ்வாதாரம் மேன்மேலும் பெருகும் அப்படின்றத சொல்கிறோம். வசதி வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்றத சொல்கிறோம். இது அவங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தா அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகள் அது வந்து பாருங்க, பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், வருமானம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கு பூஜை முறைகள், தீர்வுகள், வழிபாடு முறைகள் அப்படின்னு நிறைய வந்து பாருங்க நாங்கள் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறோம். அந்த ஆன்லைனில் எடுக்கிறது அப்படின்றது ஏழு நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், ஒரு சிலருக்கு மூணு நாள், இந்த மாதிரி வழிபாடு முறைகள் அப்படின்றது மந்திரம், அதுக்கான யந்திரம், பூஜை முறைகள், வழி அதாவது ஃபோட்டோக்கள், சுவாமியினோட விக்கிரகங்கள் எல்லாமே கொடுக்குறோம். வேணும் அப்படின்றவங்க, பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஒன்று மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், இல்லைனா வாய்ஸ் நோட் அனுப்புங்க. அதுக்கான என்ன பண்ணணும், கிளாஸில் எப்படி சேர்ந்துக்கணும், எல்லா விதிமுறைகளும் வந்து உங்களுக்கு ஸ்டாஃப்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.